நமக்கு வந்து நிவர்த்தியாது உண்டாதுன்னு சொல்றா. இந்த தீபாராதனையை நம்ம வந்து இன்னைக்கு இந்த புண்ணிய காலத்துல, பௌர்ணமி புண்ணிய காலத்துல, துலாமாச புண்ணிய காலத்தை நம்ம பார்க்கறதுனால நட்சத்திர தோஷங்கள், எல்லா விதமான தோஷங்கள், நட்சத்திர தோஷங்கள்னா அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரே நட்சத்திரம், ஏக நட்சத்திரம்னு சொல்லுவா. அந்த ரெண்டு பேரும் நட்சத்திரம் ஒரே நட்சத்திர குடும்பத்துல அப்பாவுக்கு ஒரு நட்சத்திரமோ பிள்ளைக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே நட்சத்திரமா இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தினால நமக்கு என்ன ஆகணும், ஏகப்பட்ட சங்கடங்கள் உண்டாகும். ஒரு சண்டை சச்சரவு, அப்பா பிள்ளையும் ஒரு மாதிரி இருப்பா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சங்கடங்கள்லாம் இந்த நட்சத்திர தீபத்தை நம்ம பார்த்து தரிசனம் பண்றதுனால ஏக நட்சத்திர தோஷங்கள்லாம் நிவர்த்தி உண்டாது. அதுக்கு என்ன சொல்லுவா, ஒரே நட்சத்திரமா இருந்தா சிவபெருமானுக்கு போய் தத்தம் பண்ணி கொடுன்பா. தத்தம் பண்ணி கொடுன்னா சிவபெருமானுக்கு தவிட்டுல நம்ம குழந்தையோட பேரை ரெண்டு பேருக்கும் அப்பாவுக்கு பிள்ளைக்கும் இல்ல அம்மாவுக்கு பிள்ளைக்கும் யாராவது ஒரே நட்சத்திரமா இருந்தா சிவபெருமான்கிட்ட அந்த தவிட்டுல வந்து பேரை எழுதி அஞ்சு சுத்தி சுத்தி சிவபெருமான்கிட்ட வச்சா அந்த தத்த பூஜை தோஷங்கள் வந்து நமக்கு நிவர்த்தி உண்டாருந்தா. ஆனா அந்த நட்சத்திர தீபத்தை நம்ம பார்த்தாலே நமக்கு அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுது. சிவபெருமானெல்லாம் பிரார்த்தனை பண்ணிங்கோ. தான் தீபத்தை அப்படியே ஏத்துங்க.